வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. பிரபல சீரியல் நடிகை ஒருத்தங்க இப்போது மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. அவங்கள பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்னட சீரியல் நடிகையான pavitra அவங்க மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. இவங்க கன்னடத்தில் பல சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. தெலுங்குல தமிழில் ஒளிபரப்பாகிற மாரி சீரியலோட தெலுங்கு ரீமேக்கில் இவங்க இப்போது திலோத்தமான்ற கதாபாத்திரத்துலேயும் நடிச்சிட்டு வராங்க. ஜோகாலின்ற கன்னட சீரியல் மூலமாக அறிமுகமான இவங்க நீலி, வித்யா விநாயகா, செவ்வந்தி, மங்கள கௌரவ மதேவே, ராதா ரமணான்னு பல சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. விடுமுறை நாளில் இவங்க வெளியே போயிருக்கும்போது கார் கட்டுப்பாடை இழந்து இவங்க இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. சின்னத்திரை ரசிகர்கள் பலருமே இப்போது இவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. pavitra அவங்களுக்கு tamil சார்பாக அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆதரவுகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.